அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம ராசியில் இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, சூரியன் மற்றும் கேது ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வுகள் கிரகண யோகம் என்று அழைக்கக்கூடியதுங்க. இந்த கிரகண யோகம் அப்படிங்கிறது சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு. ஸோ சிம்ம ராசியில் நடப்பதால் இதுவரைக்கும் இருந்து வந்த எதிர்மறை விளைவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல கேது பகவான் உட்காந்துட்டு இருக்கனால நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கும். எல்லா விஷயங்களும் நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் எதுவுமே நடக்காதது இருக்குங்க. கை கெட்டினது வாய் கெட்டல, நான் நினச்சது ஒன்று, இன்றைக்கி நடந்துட்டு இருக்கிறது ஒன்று. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையினால நிறைய எதிர்மறை பலன்கள் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கு. அந்த நிகழ்வுகள்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது எதிர்மறை விளைவுகள் படிப்படியாக குறையுங்க. எல்லாமே பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ இந்த நிகழ்வு காலகட்டங்களில் கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். புத்திக்காரகன், வித்தைக்காரகன், கல்விக்காரகன் என்று அழைக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசி நாதன் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ எந்த விஷயத்தையுமே தெளிவாக யோசித்து துல்லியமாக செயல்படக்கூடிய நபர்கள். கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் அது சரியான விதத்தில் நடத்த முடியலைங்க. எல்லாமே பிரேக் பாயிண்ட் ஆகிட்டே இருக்குது. எல்லாமே தடைகளாகவும் தாமதங்களாகவும் நடந்துட்டு இருக்குங்க. ஒரு விஷயத்தை வந்து நினைக்கிறேங்க, அதை வந்து செயல்படுத்த முடியல. ஒரு விஷயத்தை செஞ்சதுக்கு அப்புறமா இதுதான் ரிசல்ட்டுன்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த ரிசல்ட் டோட்டல் அப்படியே வேற மாதிரி நடக்குது. ஏன்டா இந்த வேலையை பண்ணோம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய யோசனைகள் வந்துகிட்டே இருக்குது. ஏன் இந்த விதமான குழப்பங்கள், ஏன் எதனால் இந்த விதமான தடுமாற்றங்கள், எதை பண்ணாலும் விரயமாகுதுங்க, எதை பண்ணாலும் நஷ்டமாகுது. ஒரு ரூபா வந்து வருமானங்கள் வரணும் அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து 2 ரூபா நஷ்டமாகுது. போட்ட முதல்ல எடுக்க முடியல. 10 ரூபா போட்டு 12 ரூபா எடுத்தால் பரவாயில்லைங்க, ஆனால் 10 ரூபா போட்டு 20 ரூபா செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். எல்லா அமைப்புகள் அப்படியே எனக்கு ஆப்போசிட்டாக மாறிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் நிறைய சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஒரு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குங்க. ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வேலையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருந்தேங்க. ஆனால் இங்கே ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது. ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிறது இல்லை, ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது இல்லை. பேசாமல் இந்த இடத்த விட்டு போயிடலாமா, வேறு ஏதாவது வேலைக்கு தேடி போயிடலாமா அப்படின்னு நிறைய முயற்சி பண்ணுறேன். அது எதுவுமே எனக்கு அமைய மாட்டேங்குது. கூட வேலை செய்கிறவங்களே எனக்கு துரோகம் இழைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏதாவது ஒரு விதத்தில் என்னை வந்து ட்ரபிளில் மாட்டி விடணும், ஏதாவது பிரச்சனையில் மாட்டி விட்டு என்னை வந்து இந்த வேலையை விட்டு அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணதே இல்லை, ஆனால் ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது? என்னை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, என்னோடய சொந்த பந்தங்களும் சரி, என்னுடைய உறவினர்களும் சரி, நண்பர்களும் சரி, எல்லாருமே எனக்கு வந்து துரோகத்தை மட்டுமே வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. நான் யாருக்கும் என்றைக்கும் ஒரு சின்ன துரோகம் கூட பண்ணதில்லைங்க. ஆனால் செய்யாத தவறுக்கு நிறைய வாட்டி தண்டனை அனுபவிச்சுட்ருக்கிறேன். செய்யாத தப்புக்கு வந்துட்டு தேவையில்லாத என்னை வந்து குற்றவாளியை மாற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வேலை செய்கிற இடத்துலையும் நடந்துட்டுருக்குங்க. எனக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் கூட எனக்கு கரெக்டான விதத்தில் எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக உங்களுடைய வேலை மாற்றத்திற்குண்டான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுங்க. அந்த வேலையில் ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அதே மாதிரி அதாவது ஒரு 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 இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாக வந்து டெம்பரரியாக தாங்க வேலை பார்த்துட்ருக்கேன். ஸோ எனக்கு பர்மனெண்ட் ஜாப் கிடைக்குமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது கூட இந்த காலகட்டங்கள்லாம் நடக்குங்க. ஸோ ஜாப் சேஞ்சஸ்க்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். புதிய வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். உங்களுடைய வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு, அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படுங்க. அதே நேரத்தில் இந்த தொழில் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் இதுவரை இருந்து வந்த தடைகளும் தொழில் இதுவரை இருந்து வந்த நஷ்டங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. எந்த பணத்தை போட்டாலும் எல்லாமே நஷ்டமாகுதுங்க. எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் என்னென்னு தெரியல, கொஞ்ச நாளாக வந்து தேவையில்லாமல் லாஸஸ் அப்படிங்கிறது நிறைய வந்துட்டுருக்கு. பார்ட்னர்ஷிப் மூலமாக சில பிரச்சனைகள், கூட பார்ட்னராக இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்னை ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து வரக்கூடிய லாபத்தை அவங்களே பிரித்து எடுத்துருக்காங்க. எனக்கு வர வேண்டிய லாபத்தை வந்து பிரித்து தர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கேள்வி கேட்டால் இது லாஸ் அப்படிங்கிற ஒரு கணக்கில் காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்ட்னர்ஷிப்பே டோட்டலாக கேன்சல் பண்ணிட்டு சொந்தமாக தனியாக வந்து ஆரம்பிச்சிடலாமா அப்படிங்கிற அளவுக்குலாம் நிறைய யோசனை இருக்குது. ஸோ சொந்தமாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான யோகங்கள் அப்படிங்கிறது உருவாகுங்க. பார்ட்னர்ஸை விலக்கி விட்டு புதிய பார்ட்னர்ஸ் ஆட் பண்ணலாம். அப்படி இல்லையா இந்த தொழில், அதாவது கூட்டு தொழில் அப்படிங்கிறது ஆகாதுங்க. தனி தொழில் தான் சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுப்பீங்க. நிறைய திங்கிங் இருக்குங்க. நிறைய பாசிட்டிவான சில விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது ரொம்ப நாளாக வந்து பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க புதுசாக இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு. அதற்குண்டான காலகட்டங்கள் இந்த அமைப்புங்க. இந்த நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள், தொழிலில் நிறைய மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு, ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப், அதாவது இந்த மேரேஜ் லைஃபுக்குள்ளே போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் பார்க்குறோங்க, நிறைய பேர்த்த பார்த்துருக்குறோம். அவங்களோட லைஃப்பில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள், நிறைய பேர் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க, நிறைய பேர் வந்து பிரிஞ்சு வாழ்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குங்க. ஏன்னா திருமண வாழ்க்கை நமக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் குழப்பத்தை கொடுத்துருமோ அப்படிங்கிற பயம். ஏன்னா நிறைய அலைன்ஸ் பார்த்துருக்கோம், எதுவுமே சரியான விதத்தில் செட் ஆகலை. ஸோ இதனாலேயே வந்து அந்த மேரேஜ் மேலே தேவையில்லாத ஒரு வெறுப்பு அப்படிங்கிறது வந்துருச்சு. நிறைய பேர் வந்து கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தகப்பனாக இருக்குது நிறைய மன உளைச்சல்கள். பையனுக்கு கரெக்டான இடத்துல ஒரு அலைன்ஸ் பார்க்க முடியல, பொண்ணுக்கு கரெக்டான ஒரு இடத்துல மேரேஜ் பண்ண வைக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு சில ஆதங்கங்கள், சில வருத்தங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த வருத்தங்கள் அப்படிங்கிறது குறையுங்க. புதுசாக திருமண யோகம் அப்படிங்கிறது கை கூடுங்க. நாம் எதிர்பார்த்த வாழ்க்கை தான் சரியான விதத்தில் அமையல, அட்லீஸ்ட் நம்ம தேடி போகிற வாழ்க்கை, நம்மளை தேடி வரக்கூடிய வாழ்க்கையாவது நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தனக்கு கரெக்டான ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது அமைவாங்க. பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. பிரிந்த காதலர்கள் ஒன்று சேருவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமையோட சில வெளியே, அதாவது ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க அல்லது சுற்றுலா செல்வதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக நடக்குங்க. பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது நல்ல ஒரு விதத்தில் இருக்குங்க. ரொம்ப நாளாக வந்து குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு புதுசாக குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சூழல் அப்படிங்கிறதும் நிறைய மருத்துவ செலவுகள்லாம் வந்துட்டு இருந்தது. இதனால் எந்த பலனும் இல்லை. நிறைய வாட்டி பேபி ஃபார்ம் ஆச்சுங்க. ஆனால் நிறைய நேரத்தில் வந்து அந்த கருக்கலைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. செயற்கை இந்த IVF சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் கூட நிறைய பண்ணிட்டோம். நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறைய செலவுகள் பண்ணிட்டோம். அதெல்லாமே தேவையில்லாமல் விரயமாக தான் நடந்ததே தவிர எந்த ஒரு விதத்துலையும் பலன் அளிக்கணும்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த விரயங்கள் கூட சுப விரயங்களாக மாறுங்க. குழந்தை சம்மந்தப்பட்ட பாக்கியம் அப்படிங்கிறது கை கொடுங்க. வீடு கட்டுவதற்கான யோகமோ அல்லது வீடு வாங்குவதற்கான யோகங்கள் அப்படிங்கிறது, வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம், சொந்தமாக நமக்குன்னு ஒரு வீடு இருக்காதா, நம்மளும் சொந்த வீட்டுக்கு போக மாட்டாங்கிற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீடு கட்டுவதற்கான முயற்சியில் முதல் அடி எடுத்து வைப்பீங்க. அதே நேரத்தில் புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை, ரொம்ப நாளாக வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸில் இருந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க. ரொம்ப நாளாக வில்லங்கங்கள் அப்படிங்கிறது விலகி அந்த சொத்துக்களை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போதுங்க. ஆரோக்கியத்திலிருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. ஆரோக்கிய ரீதியாக நிறைய மருத்துவ செலவுகள் வந்துட்டு இருக்கு. அது எப்போ தான் குறையுங்க? ஏன்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. ஹாஸ்பிட்டல் செலவு ரொம்ப ஜாஸ்தியாகவே போயிட்டுருக்குங்க. சரியான விதத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது சரி பண்ணக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குன்னு யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது குறையுங்க. கல்வியில் இதுவரை இருந்து வந்த ஞாபக மறதிகள் அகலுங்க. கல்வியில் உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் கண்டிப்பாக ஒருபடி மேலே செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள், மேற்கல்வி படிப்பதற்கான சில சூழல்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போதுங்க. ஆன்மீக பயணங்கள் அப்படிங்கிறது மேற்கொள்வீங்க. இது வரைக்கும் வந்து இருந்து வந்த விரயங்கள் அப்படிங்கிறது குறையும். கல்வி சம்பந்தப்பட்ட சில விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, கடன் நல்லா தாங்க போயிட்டு இருந்தது. ஏதோ ஒரு விஷயத்துக்காக அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு கடனை வாங்கி கொடுத்தேன். இன்றைக்கி அந்த கடனுக்கு தேவையில்லாமல் நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கேங்க.
கடனால் தான் எனக்கு இருந்த மரியாதை போச்சுங்க, மற்றவங்க மத்தியில் இருந்து வந்த கௌரவம் அந்தஸ்து எல்லாமே செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. ஏன்னா தேவையில்லாத விஷயத்துக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது, அடுத்தவங்க கடனுக்கு நான் வட்டி கட்டுறேங்க, கடன் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னா இன்றைக்கி மற்றவங்க மத்தியில் எனக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து அப்படிங்கிறது ரொம்ப வேறையாக இருக்கும். இந்த கடனால் நிறைய அவமானங்களை மட்டும்தான் சந்திச்சிட்டேன். ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த கடனை அடைக்கணும், அதாவது பூர்வீக சொத்துக்கள் விற்பனை செய்கிறதுனாலையோ அல்லது எனக்கு வர வேண்டிய தொகைகள் கரெக்டான நேரத்தில் வந்துச்சு அப்படின்னாவே பாதி பிரச்சனை தீரும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கட்டாயமாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. பணம் கரெக்டான நேரத்தில் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. அந்த கடனை அடைச்சிட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பேங்க் லோன் சம்மந்தப்பட்டதோ அல்லது நண்பர்கள்கிட்ட இருந்து வர வேண்டிய தொகைகளாக இருக்கட்டும் அல்லது உறவினர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு வர வேண்டிய தொகையாக இருக்கட்டும், எல்லாம் கரெக்டான நேரத்தில் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. இந்த பிரச்சனையை எப்படியாவது சமாளிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சி எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய திசாபுத்திகள் எப்படி இருக்குது, கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.